வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம எளிமையான முறையில் தர்பூசணி ஜூஸ் தான் செய்ய போகிறோம். நல்லா இந்த வெயிலுக்கு இதமான வீட்டிலையே ரொம்ப எளிமையாக தர்பூசணி ஜூஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், தர்பூசணி இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சம்சா விதையை ஊற வச்சு வச்சுருக்கேன். சம்சா சம்சா விதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தண்ணியில் போட்டால் போதும், இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால், சக் சீனி, பாதாம் பவுடரை இந்த மாதிரி பாதாமே இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எல்லாத்தையும் ஜூஸ் போட்டுருவோம். தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கிடுவோம். சர்க்கரை உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சுருக்கேன் பால், அந்த பாலையும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இப்போ நம்ம ஜவ்வரிசி, சம்சா விதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ ஜவ்வரிசியை சேர்த்துக்கிடுவோம். கடையிலெல்லாம் போய் எதுவும் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எளிமையான முறையில் செஞ்சிடலாம். சம்சா விதையை சேர்த்துக்கிடுவோம். சம்சா விதை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வெயிலுக்கு. சேர்ந்ததுனால சர்க்கரை தே இனிமேல் தேவையில்லை. உங்களுக்கு அதிகம் சர்க்கரை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஜூஸு தயாராகிருச்சு. சுவையான தர்பூசணி ஜூஸு தயாராகிருச்சு. இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்கள்லாம் இப்போ லீவில் வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் கடைக்கு போய் ஜூஸ் வாங்க தேவையில்லை, வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மேலே கொஞ்சமாக பாதாமை தூவிக்கிடுவோம்.
சுவையான தர்பூசணி ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சும்மா அஞ்சே நிமிஷத்தில் எளிமையான முறையில் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.